பக்தியிலே சிறந்த மனிதர்களை பார்த்திருப்போம். பக்தி முத்தி போய்விட்டது என்று கூட சொல்வோம். பக்தியின் உச்சத்தில் இந்த சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் செய்யும் செயல்கள் விந்தையானதாக இருக்கும். ஏன் ஒவ்வொரு நாயன்மார்களும் பக்தியின் உச்சத்தின் வெளிப்பாடே. தன் பக்தியை சோதிக்க தானாகவே விரும்பி சுயமாக பித்து நிலை ஏற்றுக்கொண்ட சிவபக்தர் அத்வைத வேதாந்த பண்டிதர் அப்பைய தீட்சிதர். பித்து பிடித்தால் சிவபக்தி நிலைக்குமா? தன்னையே பரிசோதித்து கொண்ட மகான் ஸ்ரீமத் அப்பைய தீட்சிதர். இவர் சிறந்த சிவபக்தர். இவருடைய ஆத்மார்ப்பண ஸ்துதி என்னும் நூல் இயற்றிய விதம் வெகு விந்தையானது. ஒரு சமயம் அவருக்கு தன்னுடைய பக்தி உண்மையானதுதானா என்று கவலை கொண்டார். தனது அந்திய காலத்திலும் நினைவு நன்றாக இருக்க வேண்டுமே, தன்னிலை மறந்தால் நம் சிந்தையுள் சிவபக்தி இருக்குமா என எண்ணி தன்னையே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என தீர்மானித்தார். பின் தனது மாணவர்களை அழைத்து தான் ஓர் மூலிகை ரசத்தை எடுத்துக்கொள்ளப் போவதாகவும் அதனால் சித்த சுவாதீனமற்ற நிலை ஏற்படும், அப்போது தான் பேசுவதையெல்லாம் எழுதி வைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். ஒரு குறிப்பிட்ட நேரம் கடந்ததும் மாற்று மருந்தை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார். பரிசோதனை தொடங்கியது. பின்னர் மருந்தை உட்கொள்ள சிறிது நேரத்திற்கு எல்லாம் அவருக்கு சித்த சுவாதீனமற்ற நிலை ஏற்பட்டது. தன்னிலை மறந்தார். பிதற்றத் தொடங்கினார். மடை திறந்த வெள்ளம் போல அவரிடமிருந்து வார்த்தைகள் வந்து கொண்டிருந்தன. ஆம், ஸ்தோத்திர ரத்னம் வெளிப்பட்டது. குறிப்பிட்ட நேரம் கடந்ததும் சீடர்கள் அவருக்கு மாற்று மருந்தை கொடுத்தனர். தன் சுய நினைவை அடைந்தார். சுய நினைவு இல்லாத போது தான் கூறியதையெல்லாம் படித்து பார்த்து தனக்கு சிவபக்தி நிலைத்தது என்று பரமானந்தம் அடைந்தார். உன்மத்த நிலையிலே அவர் பாடிய ஐம்பது ஸ்லோகங்கள் உன்மத்த பஞ்சாசத் அல்லது ஆத்மார்ப்பண ஸ்துதி என்று தனி நூலாக விளங்குகிறது. ஒவ்வொரு ஸ்லோகமும் உள்ளத்தை உருக்கும் சிவபக்தி பிரவாகமாகும். இவர் நூற்றி நான்கு நூல்களை இயற்றி உள்ளார். கருமம், பக்தி, ஆத்ம ஞானம் இவை மூன்றிற்கும் ஓர் முன்மாதிரியாக இருந்தவர்.